ஹலோ பீப்பர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நாளைக்கு எபிசோட் வந்து நமக்கு ஒரு சத்திய சோதனை தான். ஒரு பக்கம் விஜயும் ஒன்றும் சொல்ல முடியாது, இருந்தாலும் கொஞ்சம் அதிகம்தான் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. ஏன்னா ஒய்ஃப் இருக்கா, நிஜ வாழ்க்கையில இது நடந்துன்னா கும்மிடுவோம் கும்மி, ரைட்டு தானே? வந்திருக்காங்க, சரி அது என்ன கையை பிடிச்சிட்டு உட்காந்துக்கிட்டே அப்படின்னு கேட்போம். பட் காவேரி வந்து ஒரு பக்கம் சைலண்ட்டாக இருக்காங்க. ஸோ இது ரொம்பவே ஒரு கிரிட்டிக்கலான விஷயம். விஜய் வந்து கொஞ்சம் இந்த பாயிண்ட்டு, அந்த பொண்ணுக்கு என்ன வேணாலும் செய்யலாம், பட் கையை பிடிச்சிட்டே உட்காந்துருக்கிறது, அவங்களோடய உட்காந்துட்டு இருக்கும்போது அப்படிங்கிறது கண்டிப்பாக வந்து அடுத்த ஒரு கட்டத்தில் தவறான விஷயந்தான். இதை வந்து பாட்டி அண்ட் குமரன் இவங்க பார்த்துட்டு போகிறாங்க. ஸோ இதில் அம்மாவுக்கு மட்டும் தெரியக்கூடாதுன்ட்டு பாட்டியெல்லாம் கஷ்டப்படலாமா? எப்போ பார்த்தாலும் அம்மாவுக்கு மட்டும் ஒன்றும் தெரியக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க, என்னென்னு எனக்கு புரியல. நம்ம அம்மா அப்பாவுக்கு நம்ம வாழ்க்கையில் நடக்கிற எல்லா விஷயங்களும் தெரியணுங்க. ஏன்னா அவங்க அதை கேட்கும்போது ஒரு சப்போர்ட் ஏதோ ஒரு இடத்துல நமக்கு கொடுப்பாங்க. சீரியலில் இன்றைக்கி நம்ம சுவாமி சொன்ன மாதிரி ரியல் லைஃபோட பிரதிபலிப்பு அப்படிங்கிறது தான் நானும் சீரியலில் பார்ப்பேன். நிறைய விஷயங்கள் நான் அதனால தான் நான் சீரியலோட ரிவ்யூவே இல்லை இது மாதிரியான விஷயங்களை டிஸ்கஸ் பண்ணுறதுக்கு காரணம் ஏதோ ஒரு பாயிண்ட் யாரோ ஒருத்தருக்கு சந்தோஷம் தரும்ல. உண்மையாக சொல்லட்டுமா, நம்ம அந்த சிஸ்டர் கமெண்டில் இந்த லாஸ்ட் வீடியோ போட்டேன்ல, அவங்கள நம்ம கமெண்டில் நம்ம இத்தனை பேர் பேசும்போது அவங்களுக்கு இவ்வளோ பேர் அவங்க லைஃப்பை பற்றி யாருமே பேசல, உடனே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் இல்லையா? ஸோ நானுமே ஒரு இந்த 3 வீக்ஸில் ஒரு முடிவு பண்ணலான் இருக்கேன் அப்படின்னு அவங்க சொல்லும்போது ஏதோ ஒரு இடத்துல நம்மளும் ஒன்று பேசியிருக்கோம், நம்மளால 4 பேர் போய் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, அதில் ஒரு மாற்றம் வருது அப்படிங்கிறது தான் நான் இவ்வளோ நாள் வீடியோ போட்டதில் ஒரு சின்ன ஹாப்பி இன்னைக்கு டேல இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு விஷயம் தான். ஸோ சீரியல் வந்து நிஜ வாழ்க்கையோட பிரதிபலிப்பு தான். சுவாமி சொன்ன மாதிரி நான் அதை அக்செப்ட் பண்ணுறேன். ஓகே, விஷயத்துக்கு வரலாம். இப்போ டாக்டர் வந்து என்ன சொல்ல போகிறாங்க, ரொம்ப ரொம்ப முக்கியமான பாயிண்ட் டாக்டர் என்ன சொல்கிறாங்கன்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், ரொம்ப கேரிங்காக இருக்கணும், அவங்க கூட பழைய நினைவுகள் பழைய இடத்துக்குலாம் போங்க, அந்த மாதிரி ஏதாச்சும் சொல்லி ட்விஸ்ட் வைப்பாங்கங்க, வைப்பாங்க. ஐயோ ஐயோ நம்ம ரொம்ப கஷ்டமான வாழ்க்கையை தான் வாழ போகிறோம் நீ விகா ஃபேன்ஸுக்கு மைண்ட் வாய்ஸு. இருந்தாலும் அந்த நினைவுகளை வரணும் அப்படிங்கும்போது பொதுவாகவே சீரியலில் கதைகளில் நம்ம பார்க்குற விஷயந்தான். ஸோ அந்த மாதிரியான விஷயங்கள் நிச்சயமாக ஒரு என்ன சொன்னால் டாக்டரோட ட்ரீட்மெண்ட், மருந்து மாத்திரை இதெல்லாம் மீறி விஜயோட சப்போர்ட் அப்படிங்கிறதா வெண்ணிலாவுக்கு முக்கியம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. இங்கே வேறு இந்த பிள்ளை லெட்டரை வேறு கிழிச்சு வச்சிருச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஸோ இது லெட்டரை கிழிச்சு வச்சது ஓகே. நான் கமெண்ட்ஸில் பார்த்த ஒரு மைண்ட் வைஸ் யோசிச்சேன், ஏம்மா நீ லெட்டரை கிழிச்சா ஓகே, வேறு லெட்டர்லாம் ஒன்று எழுதி வைக்கல அப்படின்ட்டு. ஏன்னா ஒரு சில சீரியல் நீ நான் கதையில் கூட அப்படி தான் நினைக்கிறேன், லெட்டரை மாற்றி வச்சுட்டாங்க, சம்திங் ஏதோ பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி ஏதாச்சும் ட்விஸ்ட் வச்சுட்டாருன்னா அவ்வளோதான், டேரக்டர் இன்னும் முடிஞ்சு போச்சு கதை அப்படிங்கிறதான். ஒரு பக்கம் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்னன்னா இன்னைக்கு குமரனும் பாட்டியும் பார்த்துட்டு போனாங்களே, தாத்தா ஒரு பக்கம் சப்போர்ட் பண்ணுறாங்களே, ஸோ இதெல்லாம் மீறி நம்ம காவேரி வந்து எங்கே போயிட்டு போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. பட் அவங்க கொஞ்சம் டவுன் ஆவாங்க, சரி ஓகே, அது வாழ்க்கையில் நம்ம நிஜ வாழ்க்கையிலே பாருங்கள் அப் அண்ட் டவுன். ஒரு நாள் சந்தோஷத்தில் உச்சத்தில் இருப்போம், என்னடா வாழ்க்கை இது, உலகத்துலேயே நம்ம தான் கஷ்டப்படுறோம் அப்படின்னு வயலின் வாசிச்சுட்டு இருப்போம் பர்சனலாக எல்லாருமே. எனக்கே ஒரு நாள்லேயே அது எனக்கு நிறைய நடக்கும். ஸோ அது மாதிரியான விஷயம் இருக்குது. ஸோ ஓவராலாக டாக்டர் என்ன சொல்ல போகிறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த நினைவுகளை திரும்பி பெறதுக்கு என்ன மாதிரியான ட்ரீட்மெண்ட் விஜய் தரப்போகிறாரு வெண்ணிலாக்கு அப்படிங்கிறது இருக்குது. இதுக்கு மேலே வாயை திறந்து மட்டும் சொல்ல மாட்டீங்க. எனக்கு இந்த ஆர்வக்கோளாறுன்ட்டு காவேரிக்கு பேர் வைக்கிறாங்களே, அதே மாதிரி விஜய்க்கு ஒரு பேர் வைக்க போகிறேன். நான் வைக்க போகிறேங்க, நீங்கள் என்னை திட்டினாலும் பரவாயில்ல, மைண்ட் வாய்ஸ் விஜய்.
சரியா? சரி, உங்களுடைய கருத்துக்கள். கண்டிப்பாக எல்லாத்துக்குமே வாழ்க்கையில் பொறுமை முக்கியம். அந்த ஒரு விஷயம் தான் காவேரிக்கு மட்டும் இல்லை, வீக்கா ஃபேன்ஸ்க்கும் நான் சொல்கிறது, எனக்கும் நான் சொல்கிறது. ஸோ எல்லாத்தையும் ஸ்போர்ட்டிவாகவே எடுத்துக்குவோம், நல்லா எடுத்துக்குவோம். நைட்டு தூங்குன மாதிரி தான். சரி, உங்கள் மைண்ட் வைஸ் புரியுது. இதெல்லாம் விட்டுட்டு பியூட்டிஃபுல்லான சீன்ஸு, நம்ம காவேரி இன்னைக்கு பிடிச்ச சீன்ஸ் அப்படின்னு லக்ஷ்மி பிரியா சொன்னாங்களே, அந்த மாதிரி வீடியோவை மறுபடியும் ஞாபகப்படுத்திட்டு தூங்குங்க. இதில் வந்து கீழே கமெண்ட் செக்ஷன்லையும் பாசிட்டிவாகவே நினைப்போம். ஓகேவா? ஸோ உங்களுடைய கருத்துக்கள். ஸ்டேடியோன்.